Edutimes இணைய நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய நாளில் நாம் உங்களோடு பேச இருப்பது மாணவர்களும் அவர்களுடைய காலை உணவு பழக்கமும் என்ற அடிப்படையில் உங்களோடு நாம் பேச இருக்கிறோம். கடந்த காலங்களில் நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின் அடிப்படை, குறிப்பாக கொழும்பு, கம்பஹா போன்ற மாவட்டங்களில் 463 மாணவர்களிடையே மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின் அடிப்படையில் காலை உணவு மாணவர்களுக்கு ஒரு பிரச்சனையாக, பேசுபொருளாக மாற்றம் அடைந்திருக்கிறார். ஒரு மனிதனுடைய ஆரம்ப உணவு, அன்றைய நாளின் ஆரம்ப உணவு காலை உணவுதான். நீண்ட நேரமாக இரவு நேரங்களில் தூங்கி எழுந்து அந்த நேரத்தின் பின்னர் உடலுக்கு ஊட்டச்சத்தை வழங்குகின்ற உணவாக காலை உணவு இருக்கிறது. அதனாலே அன்றைய நாளினுடைய ஆரம்ப உணவு முக்கியமாக இருக்கிறது. காலை உணவு மாணவர்கள் உண்ணுகின்ற போதுதான் அன்று அந்த கற்றல் செயற்பாட்டை அவர்களால் சரியாக மேற்கொள்ள முடியும். அதே போன்று மதிய உணவை கணக்காக எடுத்துக்கொள்வதனாலும் உடல் அளவையும் உடல் ஆரோக்கியத்தையும் சரியாக பேண முடியும். தொட்டா நோய்கள் தோன்றுவதற்கு அதனுடைய காலத்தை தள்ளுவதற்கும் அதிலிருந்து விடுபடுவதற்கும் காலை உணவு முக்கியமாகிறது. ஆக காலை உணவு எல்லோருக்கும் முக்கியம் போல மாணவர்களுக்கு மிகவும் முக்கியமானது. ஆனால் இன்றைய காலங்களில் பல மாணவர்கள் காலை உணவு உட்கொள்ளாமலே பாடசாலைக்கு செல்கிறார்கள். இதனால் அவர்களுடைய உடல் ஆரோக்கியமும் கற்றல் செயற்பாடுகளும் பாதிப்படைகின்றன. காலை உணவு மிகவும் அவசியம் என்பதை பெற்றோர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக காலை உணவை பெற்றோர்கள் நல்ல ஆரோக்கியமான உணவாக மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும். தானிய உணவுகளும் புரதச்சத்து, விட்டமின் வகைகளையும் உள்ளடக்கியதாக அந்த உணவு இருக்க வேண்டும். இரவு நேரங்களில் சிறப்பாக அந்த உணவு தயாரிப்பை முன்கூட்டியே செய்வதன் மூலம் காலை உணவை விரைவாக தயாரித்து கொள்ளலாம். ஆனால் பல மாணவர்கள் நேரத்தை கருத்தில் கொண்டு நேரம் குறைவாக கருதி காலை உணவை தவிர்த்து செல்லுகிறார்கள். இதனால் காலை உணவை மாணவர்கள் ஏன் தவிர்த்து கொள்கிறார்கள் என்று அடிப்படையில் நாங்கள் பார்க்கிற போது, முதலாவது காரணம் நேரம் இன்மை அல்லது நேரம் போதாமை, இரண்டாவது பசியின்மை, மூன்றாவது துரித உணவுகளுக்கு அடிமையாதல், நான்காவது தூக்கத்தில் ஏற்பட்ட தொந்தரவுகளும் இவர்களுக்கு காலை உணவை உட்கொள்ள முடியாமல் போகின்றது.
அதே நேரம் பாடசாலைகளில் இருக்கின்ற சிற்றுண்டி சாலைகள் இவர்களுக்கு ஏற்றதாக இருப்பதனாலும் இந்த உணவு தவிர்க்கப்படுகிறது. ஆக காலை உணவை நாங்கள் சரியான முறையில் பெறுகின்ற போதுதான் கற்றல் கற்பித்தல் செயற்பாடு சிறப்பாக அமையும் என்பது முக்கியம் என்பதை பெற்றோர்களும் மாணவர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு பாடசாலையில் அதிகம் பேர் காலை உணவை தவிர்ப்பதனாலே வகுப்பறை சோம்பலாகவும் சோர்வாகவும் தனிமை உடையவர்களாகவும் எரிச்சல் உணர்வு மிக்கவர்களாகவும் இருக்கிறார்கள். இவர்களுடைய கவனம் அங்கே கற்பித்தலில் கற்றலில் ஈடுபடுவது தவிர்க்கப்படுகிறது. கற்றலில் ஆர்வம் உடையவர்களாக இருக்க வேண்டுமென்றால் அன்றைய நாளின் எரிபொருளாக இந்த காலை உணவு அவசியமாகிறது. அடுத்தபடியாக இன்றைக்கு சிற்றுண்டி சாலைகள் பாடசாலைகளில் அதிகம் இருக்கின்றன. சிற்றுண்டி சாலைகளில் அதிகமாக மாணவர்கள் நாடுவதற்கான காரணங்கள் அதிகரித்திருக்கிறது. வீட்டினுடைய சமையலறை தோற்று போயிருக்கிறது. அதிகமானவர்கள் வேலையில் இருப்பதினாலே காலை உணவை தயாரிக்காமலே பாடசாலைகளில் மாணவர்கள் சிற்றுண்டி சாலைகளில் உண்பதற்கு கூட நாங்கள் அதனை ஊக்குவிக்கின்றோம். இதனால் பாடசாலைகளிலுடைய உணவுச்சாலை மாணவர்களுடைய ஆரோக்கியமான உணவு வளங்களில் சிறப்பாக இருக்கிறதா என்ற கேள்வி எம்மிடத்தில் இருக்கிறது. அதாவது மிகவும் மலிவான பொருளாக ஏனைய உணவுச்சாலைகள் விட மலிவான பொருளாக சிற்றுண்டி சாலைகள், பாடசாலையினுடைய சிற்றுண்டி சாலைகள் இருப்பதினால் மாணவர்கள் அந்த சிற்றுண்டி சாலையை நாடுகிறார்கள். அதே போன்று துரித உணவு வகைகள் இருப்பதினாலும் அவர்கள் நாடுகின்றார்கள். தொடர்ந்து கூட்டாக எல்லோரும் சேர்ந்து உண்ணுவதற்குரிய வாய்ப்பையும் அந்த சிற்றுண்டி சாலை ஏற்படுத்துகிறது. இந்த நிலையில் சிற்றுண்டி சாலைகளுடைய உணவு தொடர்பில் பாடசாலையினுடைய நிர்வாகம் உரிய கவனம் எடுக்கிறதா என்ற கேள்வி எழும்புகிறது. நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சிற்றுண்டி சாலைகளில் அமைத்துக் கொள்வது மிகவும் முக்கியம். அதற்கு மேலாக அந்த சிற்றுண்டி சாலைகளின் உணவுகளை தவிர்த்து பாடசாலைகளுக்கு செல்லுகின்ற மாணவர்களுக்கான உணவை வீட்டிலே தயாரித்து கொடுப்பதன் மூலம்தான் அவனுடைய ஆரோக்கியமான உடல்நிலைக்கும் கற்றல் செயற்பாடினுடைய முன்னேற்றத்துக்கும் அது காரணமாக அமைகிறது. ஆக நாங்கள் எங்களுடைய சோம்பல் தன்மையை நீக்கி மாணவர்களுக்கான காலை உணவை சரியான முறையில் பெற்று கொடுப்பதன் மூலம் கற்றலையும் மேம்படுத்தலாம், உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.